தேவனி பாறை.
வணக்கம், முத்துநகர் மீனவன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தங்கக்கடலில் இன்றைக்கி ரெண்டாவது நாள். நம்ம ரெண்டாவது நாள் இன்றைக்கி கனவாவலை இழக்க போகிறோம். மண்டல இலக்கல எதனாலன்னு பார்த்தீங்கன்னா வந்து மண்டல மீன்கள் வந்து அந்தளவு வராதனால நம்ம இன்றைக்கி கனவாவலை தான் இழக்க போகிறோம். கூலங்களை பாருங்கள். இந்த கனவாலையை பொறுத்தவரை கூலங்கள் கழிக்க தான் வந்து ரொம்ப லேட்டாகும். ஆனால் மண்டல ஈஸியாக கூலத்தை கழிச்சிடலாம். இது கழிச்சிட்டு தான் நம்ம வந்து வலையை வந்து இழக்கணும். கூலங்கள் வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா வந்து வலை கழிக்கும் போது அந்த மாதிரி பந்தலை போட்டுருவோம். இன்றைக்கி வந்து வலை வந்து நைட்டு தான் இழக்க முடியும். ஏன்னா கூலம் வந்து நிறைய இருக்குது, கழிக்கிறதுக்கே லேட் ஆயிரும். கழித்து வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி தெளிவெடுத்து வைக்கணும். இப்போ வலை இழக்க போகிறோம். மணி பார்த்தீங்கன்னா ஏழு மணி ஆயிடுச்சு. நம்ம தொட்டாப்பு எதுவும் போடாமல் தான் வலையை இழக்க போகிறோம். எப்படி வலையை பிடிக்கிறோம் அப்படிங்கிறத வந்து நீங்களே பாருங்கள். வலை இழக்க ஆரம்பிச்சிட்டோம். நம்ம இந்த வலையை பிடிச்சி தான் வந்து வலை வாங்குவோம். கூலக்கல் மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு பாக்ஸு கல் வந்துட்டு அவ்வளோ கூலம் வந்து வலையில் ஏறிட்டு கடை ஓட்டுனாலும் அந்த மாதிரி ஏறும். வலை இழக்கும் போது கவனமாக தான் இருக்கணும். ஒரு சில நேரங்களில் வந்து கொழுகிட்டு போகும். மொத்தம் எத்தனை வலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து அறுபது வலை இருக்குது. ரெண்டு மைல் தொலைவுக்கு வந்து போகும்.
வலை இலக்கி முடிக்க போகிறோம். இப்போ தொட்டாப்பை கட்டுறோம் பாருங்கள். நம்ம இந்த தொட்டாப்பை பிடிச்சி வந்து வாங்க மாட்டோம். ஸ்டார்டிங் இலக்கணும் பார்த்தீங்கன்னா வலை, அதை பிடிச்சி தான் வந்து வாங்குவோம். வலை இலக்கி முடிச்சாச்சு. இப்போ நம்ம தொட்டாப்பை போட போகிறோம். நம்ம இந்த இடத்துல தான் வந்து இப்போ நங்கூரம் போட்டு கிடக்க போகிறோம். நங்கூரத்தை இலக்கியாச்சு. பார்த்தீங்கன்னா வந்து அஞ்சு மணி ஆயிட்டு. இப்போ நம்ம அந்த ஊக்கை பயன்படுத்தி தான் வந்து வலையை வந்து பிடிக்க போகிறோம். தொட்டாப்பு போடாமல் போடும்போது நம்ம இந்த மாதிரி ஊக்கை தான் வந்து பயன்படுத்துவோம் வலை பிடிக்கிறதுக்கு. இந்த ஊக்கை போட்டு வலையை இழுக்கும் போது வலை மாட்டிக்கிறோம். அதை பிடிச்சி தான் நம்ம வந்து வலையை வாங்குவோம்.
லைட்டு மட்டும் கட்டி லைட்டு கட்டி வச்சிருக்கான். லைட்டு மட்டும் கட்டி
அங்கேயும் போய் அழகும் போய் கொழுவுலாம் அப்படிங்காங்க. அழகும் போய் கொழுவுமா அப்படிங்காங்க.
கொழும்போது அந்த இந்த இந்த முறை கட்டிட்டு அது அது அங்கிட்டு கரம்பு பிடிக்காது. பெரம் பெரம் பிடிக்குங்களா தம்பி? பெரம்பு பிடிக்கும்.
ஊக்கை போட்டு இழுத்துட்டு போய்கிட்டு இருக்கும்போது வலையில மாட்டிட்டு அப்படின்னா நம்ம இந்த கயிறு வச்சுருக்காங்க பார்த்தீங்கன்னா தாத்தா, அந்த கயிறு வந்து கொஞ்சம் பொறுக்கும். பொறுத்தோன்னா வலை மாட்டிட்டுன்னு சொல்லி கயிறை பிடிக்க ஆரம்பிச்சிருவோம்.
நம்ம இப்போ தொழில் பார்க்குற இடத்துல சுற்றி பாருங்க, அந்த லைட் லைட்டாக தெரிய பாருங்க, அது எல்லாமே வந்து போட்டு தான், சின்ன சின்ன ஃபைபர் போட்டுகள்.
கயிறு எடுத்து கொடுத்து பிடிச்சிடணும் வழக்கில்.
வலையை இப்போ பிடிக்க ஆரம்பிச்சாச்சு. இப்போ கணவாயை பாருங்க எப்படி மைய அடிக்குன்னு.
தலைக்கு மேலே விட்டு அடிச்சு.
அந்த கனவாவே எடுத்துக்கோங்க, இந்த இதையும் எடுத்துக்கோங்க. காத்த காலுக்குள்ள காத்த கிடக்கு பாருங்க, ரெண்டையும் நோட்டிக்கோங்க. உங்களுக்கு
ஆ இதா அண்ணா இது போடு போடு. ஒரு வட்டை தந்து நான் ஒரு வட்டையில் வச்சு ஒரு வட்டை போடு.
திருக்க மீன், தோல் கிளாத்தி இந்த மீன்களுமே இப்போ வந்துக்கிட்டு இருக்கு.
கடத்துல ஏன் கடத்துல அங்கிட்டு கோழி இருக்கும். அந்த சாப்பாடு அந்த மாதிரி சாப்பாடு இருக்கும். ஆமா, அங்கிட்டு அனுமனம்.
அடுத்து ஒரு ஓட்டுக்கணம் வருது. இந்த மாதிரி கனவா வரும்போதே கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும், மைய அடிச்சு விட்ருவோம்.
ஆ வரட்டும் வரட்டும் வரட்டும். இடுப்புல தான் இருக்கு இருக்கு.
நேற்று மாதிரி இன்றைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா வந்து கூலக்கல் அதிகமாகவே ஏறிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி திருக்க மீன் வரும்போது அதில் வாலில் ஒரு முள் இருக்கு பாருங்க, தெரியுது பார்த்தீங்கன்னா, அந்த முள்ளை வந்து உடச்சி கடலில் போட்டுருவோம். இல்லை அப்படின்னா வந்து எடு கழிக்கிற கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு அப்படின்னா வந்து வாழையை வெட்டிடுவோம்.
பார்த்து வேலை போடு.
நம்மளுக்கு பரவாயில்லாம ஓட்டு கனவாயும் வந்துக்கிட்டு இருக்கு.
இழுத்து போடு, இழுத்து போடு.
ஒரு சங்கு வந்திருக்கு பாருங்க. இந்த மாதிரி தாவல இருக்கக்கூடிய சங்குகள் வந்து கொஞ்சம் விலை அதிகமாகவே வந்து போகும்.
என்ன இருக்கா? என்ன இருக்கா?
ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து கனமாக இருக்கும் நல்லா.
நீ வேற சொல்லிக்கிட்டு கிடக்கியா?
இப்போ வரது நல்ல சைஸ் கனவா, நீங்களே பாருங்க.
அப்போ பெருசாக இருக்கும் போல. சரி, அதானே கேட்டேன். பார்த்துக்கிறேன். ஆ, இவ்வளோ நேரம் தள்ளி கல் வந்து இப்போ தான் கனவு வந்திருக்கு ஐயா. இப்படி வந்தால் நாங்கள் எப்படி உழைக்கிறது?
எப்படியும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மூணு கிலோமீட்டர் வந்து இருக்கும் இந்த சைஸு கனவா. இப்போ தாத்தா கழிச்சிக்கிட்டு இருக்க மீனோட பேர் பார்த்தீங்கன்னா வந்து வெலை மீன். இந்த மீனோட பேர் பார்த்தீங்கன்னா வந்து சாமி மீன் நாங்கள் சொல்லுவோம்.
ஆ,
இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா லயன் ஃபிஷ்ஷு.
இதுக்கு பேர் தான் சாமி மீன்.
அந்த முள் குத்துச்சு அப்படின்னா வந்து ரொம்ப கடுக்கும். நம்ம ஊசி போட்டால் தான் அந்த வலியே வந்து கேட்கும். அந்த அளவு வந்து ரொம்ப மோசமான மீன் இது.
ஆ, இன்னும் எஞ்சி நிற்கணுமா?
மேலே தெரியும் பார்த்தீங்களா முள், அந்த முள் தான்.
தாத்தா பீடிக்கு தான் காசு.
நம்மளுக்கு பரவாயில்லாம வெலை மீனுமே வந்து வந்துக்கிட்டு இருக்கு. பக்கத்தில் ஒரு ஃபைபர் போட் இருக்குது பாருங்க. அவங்களுமே வந்து கனவால தொழில் தான் பார்க்குறாங்க.
இந்த மீனோட பேர் வந்து கடவுரால். நல்ல ரேட்டுமே வந்து நல்லா போகும். நல்லா டேஸ்டான மீன்.
கடவுள் மாமா. ம். ஆ, என்ன போடுதானா? ஆமாம் ஆமாம்.
இப்போ அடுத்து ரெண்டு கனவா வரப்போகுது பாருங்க.
அந்த கடவுள் மாமா, கடவுள். என்ன வர வரேன்னு பொருள்
இந்த வலையில் இப்போ வந்து பாறை மீன் வந்துக்கிட்டு இருக்கு. எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அரை கிலோ சைஸ் பாறை.
சேவனி சேவனி பாரு, சேவனி.
நான் கோம்பல இல்லைங்க, கோம்பல முடிஞ்ச பிறகு தானே சொன்னாங்க. அங்கெல்லாம் ஒரு இடத்துக்கு போக சொல்லுவாங்க. பிரேக்ஃபாஸ்ட்ல ஒரு இடம். தாத்தா ஒரு வழியா கழிச்சிட்டாரு.
சேவனிப்பாறை
என்ன பாரு,
சேவனிப்பாறை
இந்த பாறை மீனோட பேர் வந்து நாங்கள் வந்து சேமியா பாறைன்னு சொல்லுவோம். இப்போ அடுத்து ரெண்டு பெரிய மீன் வந்திருக்கு பாருங்க. இது என்ன மீன் பார்த்தீங்கன்னா வந்து கறி முரல்னு சொல்லுவோம். ஒரு சில வந்து பேர்கள் வந்து மாறுபடும்.
அடிச்சு கழிச்சுட்டு வாழை போட்டு உள்ள போட்டுங்க.
அடுத்து ஒரு பாறை மீன் வந்திருக்கு பாருங்க, அந்த சைஸான பாறை.
என்னன்னு தெரியும்.
தான் சேனா பாறை.
வலையை வாங்கி முடிச்சாச்சு. இப்போ மீன்களை ஃபுல்லாக தனித்தனியாக பிரித்து நம்ம வந்து ஐஸ் வைக்க போகிறோம். நம்மளுக்கு இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா வந்து கனவா வந்து எப்படியும் வந்து ஒரு இருபது கிலோகிட்ட வந்து இருக்கும். கனவா கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிறதுனால வந்து அவ்வளோ இருந்தாலும் இருபது கிலோ வரும். அதுலேயும் மீன்கள் வந்து தெளிவாக இருக்கான்னு இப்போ பார்த்துட்டு இருக்காங்க. தெளிவான மீனை தான் நம்ம வந்து ஐஸ் வைக்க போகிறோம். தெளிவில்லாத மீனை வந்து கொஞ்சம் பார்த்திங்கன்னா உப்பை போட்டு கருவாட்டுக்கு வச்சுருவோம்.
ஆமா,
இதில் வெலை மீன், அதுக்கப்புறம் வந்து செப்பிலி கிடக்கு.
எல்லாம் போட்டு நாளைக்கு பார்த்துக்குறோம்.
பழமுருகா, இது பார் மீனெல்லாம் கீழே போட்டுக்கிற. அடுத்து இந்த பொடி மீன் தான் வரும், அது மேலே போடுற மாதிரி வச்சு.
இல்லை, உழுவு எதுலாம் நிறைய போட்டுமாங்க.
ஓய்,
உழுவு எதுக்குண்ணா
ஆமாம்,
உழுவு தெருக்கு எல்லாத்தையும் மொத்தமாக அதில் போட்டு அடிச்சிருக்காங்க.
ஆ போடு. எவ்வளோ இருக்கும்? கம்மியாக தானே இருக்கும்.
ஆமாம், அதான் ஒரு இடத்துல ஏற்றி விட்டுருவோம். அப்போ
ஒரு ஆறில் போகிற ஆறு போட்டு டைட் பண்ணு.
கனவுல இருக்குல்ல, செட் ஆகாது.
சரி, காலுக்குள்ள இருக்கிற பொடி மீன் மட்டும் ஒதுக்கி விடுங்க.
கனவுல எடுக்கும்போது செட் ஆகாது.
ஐஸ் மட்டும் தாங்க.
அப்படியே பட்டங்களை போட்டுட்டு நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை இல்லை, அப்படி இழுக்கலாம்ல.
இப்படி வேறு மீன் இருக்கா? அதில் வேறு மீன் கிடக்கா தானே கிட்டே?
எப்பா திருக்கையும் திருக்க இதுதான் இருக்கு.
நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை இங்கிருந்து ஆமா ஓடுறதா இருபத்தி அஞ்சு மைல்ட்டு போகணும். ஓடினா தான் திருப்தியாக விளையாட முடியும். சிவப்பெண்லாம் கரைவிடா
இல்ல, கம்பத்து கூட்டிலாம் பருவுல வந்து அடிக்கிட்டாங்க.
வருதுக்கு எடுக்கிறாங்களே, அதை ஒரு கணக்குக்கு இப்பவுமே ஆறு ஏழு போட்டு வந்துட்டேன்.
வாலி
இப்பவுமே ஆறு ஏழு போட்டு வந்துட்டேன்.
நம்ம கரை மாட்டுக்குள்ள போக மாட்டோம்.
பத்தொன்பது மைல் நாளே ஊடாத்தி நெருக்கி வந்துருவாங்க. நீங்களோட கொஞ்சம் கரை இருந்தா அது சாமி பாப்ப சூரியா ஏதாவது போட்டு பார்க்கணும். ஆமா, மண்டலோட வேஸ்ட்னே. மண்டலோட கனவாலையில தான் ஒரு அரைவட்ட கனவா வந்திருக்கு. ஆமா, உலக பொடி இந்த வட்டக்கிளி இது வருது, நல்ல மீனாவும் வருது. ஆனா கச்சடை ஜாஸ்தி.
செக்கிலுக்கு வாரீங்களா?
செக்கிலுக்கு நீ வாடா எந்திரிச்சு பத்து மணிக்கு எந்திரிச்சு டீயை போட்டு குடிச்சிட்டு நீ வாடை பார்த்தேன் வரல தலை கூப்புற போயிட்டு இந்த நீ வாட்டுக்கு இழுத்துட்டு மறுபடியும் இறக்கத்தான் செய்யணும். ஒரேடியா காலையில பார்த்துக்கிட்டு போட்டேன்.
சரி சரி.
நீ வாட்டுக்கு மீன்
ரெண்டு சங்கு வந்திருக்கு. ஒரு சங்கு நல்லா பெரிய சங்கு, ஒரு சங்கு கொஞ்சம் மீடியமான சங்கு வந்திருக்கு. இதுவுமே நல்ல விலைக்கு போகும்.
அந்த உழுவு கீழே போடுச்சு.
வேற எல்லா வலையுமே கொண்டுல போயிட்டேன்.
எதுவா?
கொண்டுல
இது உழுவு உழுவு. சரி, வாழை பிடிங்க, வாழை பிடிங்க, ரெண்டு மூணு பிடிங்க.
அப்படி இருக்கியா? நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் கெட்டுறாப்புல கிளிவு இருக்கியா?
வேறு தண்ணி ஊற்றிடுங்க, மண்ணாக இருக்கு.
ஒரு மாடு தான் இருக்கணும் தான்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.
கனவுல இருந்தா வலை கட்டு ஓடாதுனே.
ஆமா, அது உண்மைதான். எங்க ஆளுங்க நேத்து சொல்லுது, என்ன மண்டாடி அவ்வளவு பேரும் படுத்துட்டாங்க, நீங்க வலை கட்டுறீங்க அப்படின்னு.
ம்
நான் சொன்னேன், ஒரு முப்பது வலை கேட்போமா கனாவலை எல்லாம் பேசி
கிளம்புறா. மீனை போடுறியா?
ஆ,
முடிப்போம், கெட்ட முடியாதுன்னு கேட்போமா அப்படின்னு.
மீனை போட்டு தனியாக அடிச்சு விடு.
தனியாக அடிக்க சொல்றீங்களா?
ஆமாம், மீன் அமைங்கிரும்.
மண்டல வலை இறக்க வேண்டாம்.
கொண்டாங்க, மீனை கொண்டாங்க.
உள்ள வச்சு கனவாலையை மட்டும் பார்க்க சொல்லுவாரு.
உழுவ உழுவ
கனவாலெல்லாம் மூணு ஓட்டு நாலு ஓட்டோட கதை முடிஞ்சு போகும்.
ஆ உழுவ.
இல்லை, பின்னாடி போடு போடு.
அதை மட்டும் பார்த்தேன்னா அதெல்லாம் செட் ஆகுமா?
தண்ணி இருங்க இருங்க.
அதுதான் நாலு பேர் அஞ்சு பேர் வருவாங்க, ஐம்பது அறுபது ரூபாய்க்கு விற்பாங்க.
இந்தா அடிக்க.
அப்படிதான் போனா இவரு அப்படிலாம் ச- சம்பாதிக்க மாட்டாரு. ஆமா, ஐம்பது அறுபது ரூபாய்க்கு வித்தானா ஏத்துக்கவே மாட்டாரு.
புடியை வந்து இப்படி பிடிக்க கூடாது,
ம்
எங்க இருக்கிற கனவுல இறங்கி
இப்படி பிடிக்கணும், இப்படி பிடிக்க கூடாது.
அதில் பிடிச்சதான் ஏதோ வளைஞ்சிட்டு.
வந்ததுல கேளு, உனக்கு அடிக்கடி சந்தேகம்.
இவன் பிடிச்ச ஜாடி இப்படி இல்லை, அப்போ வளையத்தானே செய்யும். புடினா ஒழுக்க வழுக்காது.
இருபது ரூபாய்க்கு கேட்காம ஓடி எடுத்து வச்சுட்டாரு. அது ரொம்ப லேட் ஆகுது.
புடி வந்து.